தத்தனா தானன தன தான, தத்தனா தானன தன தான, பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ்பாடி முத்தனா மாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற் கருள்வாயே. உத்தமா தானசற் குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞானசத்தினி பாதா வெற்றிவேலாயுத பெருமாளே, வெற்றிவேலாயுத பெருமாளே, வெற்றிவேலாயுத பெருமாளே.
பத்தியால் அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடலை தான் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 567வது பாடல் இது. இரத்னகிரி அந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமானை மையமாக கொண்ட பாடல் இது. பத்தியால் யானுனை, அந்த பக்திங்கிறது என்னன்னாக்க அந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும் போது அதுவே பக்தியாக மாறும் இல்லையா? அது மாதிரி பக்தியினால் உன்னை நான் வந்து ரொம்ப உறுதியாக பல காலம் பற்றியே, பல காலம்னாக்கா நீண்ட நாட்களாக உன்னை வந்து அப்படியே பற்றி கொண்டு இருக்கணும். பற்றி கொண்டுனாக்கா எப்படின்னாக்கா இந்த கொடி தாவரம் எல்லாமே அதை வந்து ஒரு கொம்பையோ இல்லாட்ட செவரையோ சார்ந்து தான் இருக்கும் இல்லையா? அப்படியே அதை பற்றி கொண்டே வந்து மேலே வளரும். அதை மாதிரி உன்னை நான் வந்து பற்றி கொண்டே இருக்கணும். அந்த பக்திங்கிறது என்ன, அதற்கு உதாரணம் யாரை சொல்லலாம் அப்படின்னாக்க நம்ம ஒரு சின்ன கதையை பார்ப்போம். இது எல்லாருக்கும் தெரிந்ததே இருந்தாலும் நம்ம அதோட ஆழத்தை, இந்த வார்த்தையினோட ஆழத்தை பார்க்கறதுக்கோசரம் அதை நம்ம பார்ப்போம். பக்திக்கு இலக்கணம் யாருன்னாக்க அதில் மீராபாயையும் சொல்லலாம் இல்லையா? அவர் வந்து ராஜஸ்தானுங்கிற அந்த இடத்துல வந்து ரொம்ப சௌரியமாக உள்ள ஒரு சௌகரி அப்படிங்கிற கிராமத்தில் தான் பிறந்தார். ரத்தன் சிங் அப்படிங்கிறவருடைய மகள். அவர் வந்து ஜோத்பூரை வந்து ஆண்டு வந்தார். இப்படி பல வசதிகள் இருந்தும் மீராபாய்க்கு வந்து நடனம், பாடல் அப்படின்னாக்கா ரொம்ப உயிர் அவங்களுக்கு. அவங்க பிறந்தது என்னவோ ராஜவம்சத்தில், ஆனால் அந்த இறைவன் முன்னாடி பாடி ஆடுறதே அவங்க வந்து ரொம்ப வழக்கமாக கொண்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு துறவி வந்து அந்த அரசனுக்கு ஒரு கிருஷ்ணருடைய சிலையை வந்து பரிசாக கொடுத்தார். அந்த மீராவோட தந்தையும் அதை வந்து மீராக்கே கொடுத்தார். கிருஷ்ணரே நம்ம பார்க்க வந்ததா நினச்சி அந்த சிலைக்கு தினமும் வந்து வழிபாடு செஞ்சு மகிழ்ந்து வந்தாங்க. அப்படி இருக்கும்போது மீராக்கு வந்து விருப்பமே இல்லாமல் திருமணமும் நடந்தது. அது வேற ஒரு நாட்டு அரசனோட. போஜராஜன் அப்படிங்கிறவர் தான் அந்த சித்தோர்கர் அப்படிங்கிற அந்த நாட்டு இளவரசன். இதனால் பல வசதிகள் வாய்ப்பெல்லாம் அதிகமாக, செல்வ செழிப்பெல்லாம் அதிகமாக போயிருந்தாலும் மீராவுக்கு வந்து அது மேலே அவ்வளோவா நாட்டம் இல்லாமல் தான் இருந்தது. கிருஷ்ணனை நோக்கி மனதார பாடுறதுமே அவர் நினச்சி துதிக்கிறதுமே அவங்க வந்து பெரிதாக நினைத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த இளவரசனோட வம்சத்துக்கு வந்து துர்காதேவி தான் வழிபட்டு வந்தாங்க.
ஆனால் மீராபாய் வந்து துர்காதேவியை வழிபடாமல் கிருஷ்ணரை வழிபட்டதுனால அவருடைய மாமியாருக்கு வந்து அது பிடிக்காமல் போனது. இதனால் வெறுப்பு உண்டானது மீராபாய் மேலே. இதனால் அவ ரொம்ப கோவப்பட்டு நிறையா இம்சைகள் செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்க குடிக்கிற தண்ணியில் வந்து விஷம் கலந்து வைக்கிறதும், பூக்கு பதிலாக வந்து பாம்பை வந்து மறைச்சி வைக்கிறதும், கணத்தில் வந்து தள்ளி விடுறதும், இது மாதிரி பல இம்சைகள் செஞ்சு வந்தாலும் கிருஷ்ணனோட அருளால் இது எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சார் வந்து இந்த மீராபாய். வயதான பிறகு கடைசி காலகட்டத்தில் வந்து மீராபாய் வந்து துவாரகைக்கு வந்து கிருஷ்ணரை பார்க்க போனாங்க. அந்த துவாரகாதீசன் வந்து முன்னிலையிலே எல்லாரோட கண்ணு எதிரியிலுமே எல்லார் கண் முன்னிலையிலுமே கிருஷ்ணரோடு அவர் வந்து அப்படியே கலந்தார். அவருடைய பக்தி எப்படின்னாக்க அன்பு, அது அன்பு அதிகமாகி காதலாக போய் அதுவே வந்து பக்தியானது. இதை மாதிரி இறைவனோட இரட்டர கலக்க முடியுமா அப்படின்னாக்க சாதாரணமான ஒரு மனுஷனால கூட பண்ண முடியும். எப்போ அவன் வந்து அன்புங்கிறது அவன் உள்ளத்தில் அதிகமாகி எப்படி பக்தியாக அது முத்தி போகுதோ அப்பொழுது வந்து இறைவன் கண்டிப்பாக நம்மளால் அடைய முடியும். மா திருப்புகழ் பாடி, மானாக்க ரொம்ப மாமன்னன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப உயர்ந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் பாடல்கள் எல்லாம் நான் பாடி முத்தனாம் ஆரணை, ஜீவமுக்தன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது ஜீவன் முக்தர் அப்படின்னா யாரு அப்படின்னாக்க அவங்க நம்மள மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஜீவன் வந்து அவங்களோட உடம்புல இருக்கும்பொழுதே அவங்க வந்து முக்திங்கிற நிலைமையை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அவங்கள வந்து இந்த மனுஷங்களோட நம்ம பிரித்து பார்க்குறதுங்கிறது முடியாமல் இருக்கும். நம்மளை போலவே எல்லா வேலையும் செய்வாங்க, நம்மளை போலயே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட மனதோட நிலைமை வந்து அந்த முக்திங்கிற நிலைமையை வந்து அடைஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்மளோட பயிரெலாம் வந்து விளைவிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நெற்பயிரெலாம் வந்து விளைவிக்கும் போது அதுக்கு விதை நெல்லுங்கிறத வந்து தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அந்த விதை நெல்லை வந்து எப்படி தனியாக எடுத்து வைப்பாங்கனாக்கா, இப்போ சாதாரண இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் வந்து கல்லில் போட்டு அடிப்பாங்க இல்லையா, அந்த நெல்லெல்லாம் உதிர்றதுக்கு. ஆனால் விதை நெல்லை மட்டும் மரத்தில் வந்து அடிப்பாங்க. ஏன்னா அதோட நுனி வந்து உடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த நுனி உடஞ்சாக்கா அது திருப்பி வந்து வளராது, முளைக்க வைக்க முடியாது. அதனால அதை மட்டும் அந்த மரத்தில் வந்து அடிப்பாங்க. அது மாதிரி அதை வந்து காய வைக்கிறத கூட சாதாரண நெல்லெல்லாம் வந்து மண்ணு தரையில் காய வைப்பாங்க. இதை மட்டும் சாணி மெழுகி அது மேலே தான் காய வைப்பாங்க. ஏன்னா ரொம்ப வந்து அது காஞ்சிடக்கூடாது, அப்புறம் வந்து அது விளையாதுங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் அந்த நெல்லும் இந்த நெல்லும் வந்து ரெண்டுத்தையும் கலந்து வச்சிங்கனாக்க இதில் எது விதை நெல் எது வந்து சாதாரண நெல்லுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அதை நீங்கள் எப்போ வந்து நிலத்தில் தூவி அது எல்லாம் விளையுதோ அப்போ தான் வந்து உங்களால் சொல்ல முடியும் அதெல்லாம் வந்து விதை நெல் அப்படின்னு. அது மாதிரி தான் ஜீவன் முக்தர் அவங்களும் வந்து எவ்வளோலாம் வந்து இந்த உலகத்தோட அந்த பற்றோட வந்து இல்லாமல் நித்திய கர்மங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க வந்து அது மேலே வந்து ஒரு ரொம்ப பிடிப்பு ரொம்ப பற்றுங்கிறது இருக்காது. அவங்க மாட்டுக்கு அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களோட மனதளவில் வந்து அவங்க அந்த நிலையை வந்து அடைஞ்சிருப்பாங்க.
அது மாதிரி ஜீவமுக்தன் ஆகும் அந்த வழியிலேயே என்னை வந்து பெருவாழ்வின் முக்தியே,
பெருவாழ்வுனா என்ன? அந்த இன்பமான அந்த வாழ்வாம், அந்த முக்தி, அதுதான் வந்து முக்தி. இடையறாது உன்னையே வந்து அந்த இன்ப வாழ்வான அந்த சிவகதியையே சேர்வதற்கு அருள்வாயே. கதினா என்னங்க? கடைசியாக நம்ம வந்து சரணடைகிறது தான் இல்லையா? எனக்கு கதியே நீ தான், வேற எதுவுமே கிடையாது கதி அப்படிங்கிறது. சேர்ந்து உயர்வதற்கு திருவருள் புரியணும். இந்த மாதிரி உன்னையே நான் வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கு வந்து எனக்கு அருள் புரி முருகா. உத்தம அநாதன உத்தம அதான சர்க்குண நேயா, அதான சர்க்குணர் நேயா, உத்தமமான குணங்கள், ரொம்ப உயர்ந்த குணங்கள் இருக்கின்ற சற்குணம் என்னன்னாக்கா நல்ல குணங்கள், நல்ல இயல்புகள் படைத்தவர்களோட நேயா அவர் வந்து விரும்புபவரே. முருகன் யாரை விரும்புவார்னாக்கா உத்தமமான அந்த குணம் இருக்கிறவர்களையுமே, ரொம்ப நல்ல இயல்புகள், நல்ல நெறியில செல்பவர்கள், பிறருக்கு தீங்கு நினைக்காதவர்கள், பிறரோட உயர்வை கண்டு காழ்ப்புணர்ச்சி பெறாதவர்கள், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? அது மாதிரி இருக்கிறவர்களுக்கு எல்லாமே அவர் எப்படி முருகர் எப்படின்னாக்க நேயனே அன்பு காட்டுவாராம், அவர் மேலே நண்பன் போல. ஒப்பிலா மாமணி கிரிவாசா, ஒப்பே சொல்ல முடியாது முருகா உனக்கு அப்படிங்கிறார் அருணகிரியார். நம்ம கும்பகோணத்தில் கூட ஒப்பிலியப்பன் சொல்லுவோம் இல்லையா? அவருக்கு வந்து எப்படி ஒப்பே சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்ம ஒரு தண்ணி வந்து குடிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க அது கற்கண்டு போல இனிக்குது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு உவமையை வந்து காட்ட முடியும், ஒரு உதாரணத்தை வந்து அதால் சொல்ல முடியும், இப்படி இருக்கு அது இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் ஒப்பே இல்லாதவர் அப்படின்னாக்க நீ இதை மாதிரி தான் அப்படின்னு உனக்கு ஒப்பிட்டு சொல்றதுக்கு இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றார் அருணகிரியார். ஒப்பிலா மாமணி கிரிவாசா, அந்த இரத்னகிரி அப்படிங்கிற அந்த இடத்துல வாசம் செய்பவரே. வித்தகா, வித்தகன்னாக்க ஒரு நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப வித்தகாரம் அப்படிலாம் சொல்லுவோம். அதாவது ஒரு கலையில வந்து அறிவு அதுக்கு ரொம்ப போட்டு அதில் வந்து நிறையா தேர்ச்சி பெற்று அதை வந்து நம்ம செஞ்சோம்னாக்கா அதில் வந்து இப்போ சிலம்புன்னு சொன்னாக்கா அதில் நம்ம வந்து ஒரு வித்தகன் அப்படின்னு சொல்லலாம், சிலம்பாட்டம் ஆடுறதுல, அது மாதிரி சித்திரம் வரைகிறதுல கூட. அது மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த கலையில் வந்து ரொம்ப அறிவு மிகுந்து ஞான சக்தி நீ பாதா, திருவருளுங்கிற அந்த ஞானத்தை வந்து பதிய செய்பவனே. வெற்றிவேலாயுத பெருமாளே, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பெருமாளே. எப்படியாப்பட்ட பெருமாளாம்? அந்த வேலாயுதத்தை ஆயுதமாக கொண்ட பெருமாளே. எப்படியாப்பட்ட வேலாயுதம்னாக்க வெற்றி வேல் ஆயுதம். வெற்றி எங்கே போனாலும் அதுக்கு வந்து அந்த வேலாயுதத்துக்கு வெற்றி தானாம். அது மாதிரி அந்த வெற்றி வடி வேலை வந்து கையில் ஏந்தி அதை ஆயுதமாக கொண்டுள்ள பெருமாளே அப்படிங்கிறார் அருணகிரியார்.